Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஹி பூரி, அதாவது தயிர் பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுக்கலாம். மேஷ்டு பொட்டேட்டோவில் வந்து நான் வந்து சில்லி பவுடர் மட்டும் சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ புளி கரைசல், அதாவது புளியை வந்து கட்டியாக கரைச்சி இந்த மாதிரி சால்ட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆனியன், தயிரில் வந்து சுகர் சேர்த்து வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக டொமேட்டோ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பானிபூரி எடுத்து வச்சுருக்கேன். ஓமப்பொடி கொஞ்சம், அப்புறம் மாதுளம்பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பூரியை இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இது வந்து தயிர் பூரி அப்படிங்கிறதுனால இதில் வந்து சுகர் சேர்த்தா தான் டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து பூரியில் எல்லாத்துலேயும் மேஷ்டு பொட்டேட்டோவை உள்ளே வச்சுட்டு கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்கலாம். எல்லா பூரிக்கும் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து புளி சட்னியை வந்து உள்ளே வைக்க போகிறோம். புளித்தண்ணி உள்ளே வச்சுட்டு இப்போது வெங்காயத்தை வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது நம்ம வச்சுருந்த தயிரை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் எல்லாத்துக்குமே சேர்க்கணுங்க. இந்த மாதிரி நான் எல்லா பூரிலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சாட் மசாலா அந்த மாதிரி லைட்டாக தூவிக்கோங்க. அதுக்கு மேலே மறுபடியும் ஆனியன் வச்சுக்கலாம். ஆனியன் வச்சுட்டு மறுபடியும் ஒரு லேயர் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபைனலாக ஓமப்பொடி போட்டுக்கோங்க. ஓமப்பொடி போட்டு மேலே கொத்தமல்லி இலை போட்டு லைட்டாக கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் தஹி பூரி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.